வணக்கம் நண்பர்களே, பெரியோர்களே, சகோதரிகளே, எதிர்கால இளைஞர்களே, நம் நாட்டை காத்து கொண்டிருக்கும் இராணுவ வீரர்களே, இன்றும் நாட்டுக்காகவும் வீட்டுக்காகவும் பாடுபடும் எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கத்தையும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நம் ஜோதிட சாஸ்திரத்தில் காலச்சக்கரம் என்று ஒன்று உண்டு. இந்த காலச்சக்கரம் என்றால் என்ன என்பதை தெளிவாக யாரும் விளக்கவில்லை. அதை நம் குருநாதர் பல வடிவங்களில் பல பொருள்களை ஒன்று சேர்த்து அழகாக சுவையாக இருக்க என்னென்ன சேர்க்க வேண்டுமோ அத்தனையும் சேர்த்து அறிவுக்கு விருந்து தரும் வகையில் புஸ்தகங்கள் போட்டுள்ளார். இருப்பினும் சில விஷயங்கள் பதிவுகளை பார்ப்போம். நமச்சிவாய, எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும். இப்போது இது காலச்சக்கரம். இந்த காலச்சக்கரம் என்ற ஒரு அமைப்பு, இதற்குள் பல அடுக்குகளாக உங்களுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கின்றன, கண்ணுக்கு தெரியாமல். ஒரு பேப்பரை எடுத்துவிட்டால் உள்ளே ஒரு விஷயங்கள் இருக்கும். அந்த பேப்பரை இப்படி எடுத்துவிட்டால் அதற்குள்ளே புஸ்தகம் போல் ஒரு விஷயம். இந்த பேப்பரை மடக்க மடக்க உள்ளே விஷயங்கள் வந்து கொண்டே இருக்கும். அதில் காலச்சக்கரம் என்ற இது ஒரு பேப்பர், இதில் கொடுக்கப்பட்ட விஷயம். இது போன்று நிறைய விஷயங்கள் உண்டு. இதை அப்படியே நம் மனதில் நிலைநிறுத்திக் கொள்ள வேண்டும். ஒரு கணம் ஜாதகத்தை பார்க்கும்போது இது அப்படியே மனதில் நிலைத்து நிற்க வேண்டும். அது கண் முன்னாடி தோன்ற வேண்டும் நண்பர்களே. இந்த காலச்சக்கரத்தில் மேசம் என்பது முதல் 1, 2, 3 என்ற 12 பாவங்கள். இந்த 12 பாவங்களில் சரம், ஸ்திரம், உபயம், சரம், ஸ்திரம், உபயம், சரம், ஸ்திரம், உபயம், சரம், ஸ்திரம், உபயம். இந்த சரம், ஸ்திரம், உபயம் என்றால் இயக்கம், ஒரு செயல். சரம் என்றால் என்ன, ஸ்திரம் என்றால் என்ன, இயக்கம் என்றால் என்ன? இதை ஏன் சொல்லுகின்றேன், இதை ஏன் சொல்லுகின்றார் இவர் என்று யோசிக்கலாம் நீங்கள். ஏனென்றால் இது ஜோதிடத்தை முழுமையாக கற்ற பிறகு இதை நாம் கையாளும் போது அதில் உள்ள விஷயங்கள் நமக்கு நிறைய ஒரு பலன்களை சொல்வதற்கு உதவிகரமாக இருக்கும்.
இப்பொழுது சரம் என்பதை மேசராசி சரம், இந்த ராசி, இந்த சரம் என்பது என்னவென்று பார்ப்போம். சரம் என்பது ஒரு பயணம். பயணம் என்றவுடன் சென்று கொண்டே இருப்பது, ஒரு வண்டி போய்கொண்டே இருப்பது, நிற்காமல் போய்கொண்டிருப்பது. தூரம், எல்லை இல்லாத தூரம். பாதை, முடிவே இல்லாத பாதை. தொடர்ச்சி, திரும்ப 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 சேர்ந்து கொண்டே போவது, விடாமல் சென்று கொண்டே இருப்பது. முடிவில்லாதது. முடிவில்லாதது என்பது அண்டம், கண்ணுக்கு தெரியாத தூரம். நகரும் தன்மை, நகர்ந்து கொண்டே இருப்பது, ஒரு இடத்தில் நிலையாக இல்லாமல் நகர்ந்து கொண்டே இருப்பது. வளர்ச்சி, மேலும் மேலும் வளர்ச்சி அடைந்து கொண்டே இருப்பது, எந்த துறையாக இருந்தாலும் சரி. அசைவன, அசைந்து கொண்டே இருப்பது, ஒரு நிமிடம் கூட அசையாமல் இருப்பதில்லை, அசைந்து கொண்டே இருப்பது. உயர்வு, வாழ்க்கையில் உயர்ந்து கொண்டே இருப்பது, நிற்காமல் இயங்கிக் கொண்டே இருப்பது, வேலையை நிற்காமல் செய்வது. அதைத்தான் கூறுவார்கள், ஒரு நிமிஷம் அமைதியாக உட்கார மாட்டேங்கிறான், ஓய்வு எடுக்க மாட்டேறான், ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கேன் அப்படிவாங்க. காற்றாற்று வெள்ளம் போல் எப்படி ஓடும் பார்த்துருக்கீங்களா? காற்றாற்று வெள்ளம் யாரும் இடையில் சிக்கினால் இழுத்து கொண்டு போய்விடும், தடுக்க முடியாது. அப்படி சென்று கொண்டே இருப்பது. ஒரே நிலையில் இல்லாமல் அடுத்தடுத்த நிலைக்கு, ஒரே இடத்தில் இல்லாமல் வேறொரு இடத்துக்கு சென்று இடம் மாறிக்கொண்டே இருக்கிறது. நிலையில்லாத தன்மை. இப்படி இந்த சரம் என்பதற்கு உண்டு. ஸ்திரம், நிலையான மாறாத தன்மை, சலனமற்ற சூழ்நிலை, நிலையான ஒரு அளவு, குறிப்பிட்ட உயரம், நிலையான இடம், முடிவான செயல், ஒரே இடம், ஒரே வேலை, திரும்ப திரும்ப செய்வது. குளத்தில் உள்ள நீர் போல் அமைதியாக இருப்பது, உள்ளூரிலே இருப்பது. இது ஸ்திரம், அதாவது நிலையானது. உபயம் என்பது இந்த சரம் ஸ்திரம் இரண்டுக்கும் பாதி பாதி இதிலே உண்டு. ஒரு நிலையற்ற இரட்டைத்தன்மை கொண்ட நிலையற்ற பொருள் தொங்கி அந்தரத்தில் தொங்கிக் கொண்டிருக்கிறது என்று கூறுவோம். தொங்கிக் கொண்டிருக்கின்ற வளைந்து கொடுக்கும் தன்மை, ஆரம்பம் ஒன்று முடிவு ஒன்றாக இருப்பது, இரண்டுக்கும் இடையே சிக்கிக் கொள்வது. இப்படி இந்த இரண்டு தத்துவங்களுக்கும் இது பொதுவானது. இப்போ நான் இதுவரை கூறியது உங்களுக்கு ஒரு வார்த்தைகளாகவே இருக்கும். ஒரு சிறிய உவமையோடு பார்ப்போம். லக்னம் என்பது சிந்தனை, செயல்திறன், புத்தி, உடல், குணம், கோபம். லக்னம் என்பது நம் நெற்றிக்கு மேலே உள்ள மூளை பகுதி. இதற்கு மேலே லக்னம். இப்போ நாம் எதையும் சிந்திக்கிறோம். சிந்தித்தவுடன் அங்கே இருந்து கட்டளையிடப்படுகிறது. அந்த கட்டளை உடல் முழுவதும் எங்கெங்கே அந்த உடலில் நரம்புகள் செல்கிறதோ அங்கெல்லாம் அந்த கட்டளை கொண்டு சேர்க்கிறது. அப்பொழுது குனிந்து எடு என்றால் உடனே குனிகிறான். எடுக்கிறான் என்றால் அந்த பொருளை கையில் தூக்குகிறான். இப்படி ஒரு வேலையை கட்டளையிடுவது இந்த மூளை. இதை சரியாக வைத்துக் கொண்டால் எல்லாமே நன்றாக இருக்கும் நண்பர்களே. அந்த சிந்தனை, செயல்திறன், ஒரு வேலையை செய்ய வைப்பது. புத்தி, புத்தி நன்றாக இருக்க வேண்டும் என்று சொல்வார்கள். உடல், நம் இந்த உடலுக்கு சிரசே பிரதானம். அதனால் இந்த உடல் என்ற ஒரு பகுதிக்கு முதன்மையானது உயிர். அது உங்களுக்கு லக்னமே. இது குணம். அவன் எதை செய்தாலும் அந்த குணத்தை பொறுத்துதான். கோபம், இது அழிவை தரக்கூடியது. நன்மை தீமை இரண்டுமே இருக்கிறது இங்கே. இப்பொழுது இந்த சரராசி லக்னமாக அமைந்தால் ஒருவருக்கு இங்கே சொன்னபடி இருக்கும். பயணம் சென்று கொண்டே இருப்பார். எல்லையில்லாத தூரத்திற்கு போய்கொண்டே இருப்பார். பாதையை எங்கு முடிகிறது என்றே தெரியாது. அவர் மனதில் நினைத்தபடி அந்த பாதையில் சென்று அடைவார். தொடர்ந்து கொண்டே இருப்பார், தொடர்ச்சியாக, முடிவில்லாதது, வளர்ச்சி அடைந்து கொண்டே இருப்பது, எதையும் நிறுத்தாமல் வேலை செய்து கொண்டே இருப்பது. இப்படியே உயர்வு, வாழ்க்கையை உயர்ந்து கொண்டே போவது. இந்த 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 அமைப்புகள் அனைத்தும் லக்னமாக பெற்ற, சரம் லக்னமாக பெற்ற இவர்களுக்கு இந்த அமைப்பு அப்படியே இருக்கும். சிந்தனை, செயல்திறன், புத்தி, உடல், குணம், கோபம், இது நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டே இருக்கும். யாருக்கு? சரம் என்ற இந்த மேச ராசி லக்னமாக அமைக்கப்பட்டவருக்கு.
இதே சரம் என்ற லக்னம் இங்கே கடகராசியில் உள்ளது. இதே லக்னமாக பெற்றவர்களுக்கும் அப்படிதான் இருப்பார்கள். இதே சரம் துலா ராசியில் உள்ளது. துலாம் ராசியை லக்னமாக பெற்றவர்கள் அப்படிதான் இருப்பார்கள். இதே சரம் இங்கே மகர ராசியில் உள்ளது. இந்த மேசம், கடகம், துலாம், மகரம் இந்த 4 வீடுகளும் லக்னமாக, பாவங்களில் லக்னமாக அமைந்தவர்கள் எந்த சிந்தனை செயல்திறன், லக்னம் என்றால் சிந்தனை செயல்திறன், அவர்கள் யோசிக்கும் தன்மை, எடுத்துக்கொண்ட காரியங்கள், சிந்தனை, இது அனைத்தும் நாளுக்கு நாள் வளர்ச்சி அடைந்து கொண்டே போகும், நிற்காமல் போய்கொண்டே இருப்பார்கள். இப்போ உதாரணமாக லக்னத்திற்கு சொல்லிவிட்டேன். உதாரணமாக இதே சரராசிக்கு இப்பொழுது இந்த சரராசி ஒருவருக்கு மீன லக்னமாக இருந்தால் இது இரண்டாம் பாவம். அப்ப மீன லக்னத்திற்கு இரண்டாம் பாவம் சரராசியா இருந்தால் என்ன செய்யும்? சரம் இந்த இரண்டாம் பாவம் என்பது என்ன? முதல் பணம், நகை, பொன்பொருள், ஒரு நாம் வைத்திருக்கும் ஒரு கத்தி, ஒரு பேனா, விலை உயர்ந்த ஒரு பேனா என்று வைத்துக் கொள்ளுங்கள். இப்படி என்னென்ன பொருள்கள் அசையும் தன்மை உள்ளது, இலேசாக உள்ளதோ அத்தனையும் நாம் உபயோகிக்கும் பொருள்கள் அனைத்தும் இந்த இரண்டாம் பாவத்தை குறிக்கும். அதே போன்று நாம் பேசுவது இரண்டாம் பாவம். இப்படி இந்த இரண்டாம் பாவம் என்பது ஒரு வாழ்க்கைக்கு ஒரு முக்கியமான பாவம். ஏன்னா பணம் இல்லாமல் வாழ முடியாது, பேசாமல் எதுவும் நடக்காது. இப்ப சொல்லிக்கொண்டே போகலாம். இப்பொழுது இந்த மீனராசி லக்னமாக அமைந்தவர்களுக்கு சரராசி இரண்டாம் பாவமாக அமையும் அல்லவா? அப்பொழுது அவர்கள் என்ன செய்வார்கள்? நாளுக்கு நாள் பணம் வளர்ந்து கொண்டே போகும். நாளுக்கு நாள் அவர்கள் ஒரு பொன் பொருள்களை வளர்த்து அதிகமாக சேர்த்து கொண்டே போவார்கள். அவருடைய பேச்சு நிற்காமல் பேசிக்கொண்டே இருப்பார்கள். சிறிது கூட அந்த இடத்தில் சலனமற்ற ஒரு யோசிக்காத வேகமான பேச்சு இருக்கும். இப்படி இரண்டாம் பாவம் என்னென்ன பாவங்களில் என்னென்ன இருக்கின்றதோ அத்தனையும் மீனராசி லக்னமாக இருந்தால் இந்த இரண்டாம் பாவம் சரராசி இருக்கும்போது இது போன்று நிற்காமல் ஓடிக்கொண்டே இருப்பது. கடல் அலை நிற்கவே நிற்காது, அலை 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 அலைந்து கொண்டே இருக்கும். அப்படி என்றால் அதற்கு முடிவே இல்லாதது, ஓடிக்கொண்டே இருப்பது என்பது பொருள். அப்பொழுது இந்த மீனராசி லக்னமாக கொண்டு சரரா இந்த ராசி இரண்டாம் பாவமாக இருப்பதால் இவருக்கு பொன் பொருள் தனம் நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டே இருக்கும் நண்பர்களே.
இப்பொழுது உங்களுக்கு சரராசிக்கு கூறினேன். இதே சரராசிக்கு இந்த 12 பாவங்களுக்கும் ஒவ்வொரு லக்னத்திற்கும் இரண்டாம் பாவம் சரராசியாக வந்தால், இப்போது மீனராசி லக்னமாக அமைந்தால் இரண்டாம் பாவம் சரராசி. அதே இது மிதுன ராசி, அதற்கு இரண்டாம் பாவம் சரராசி. அதே இது உபயராசி லக்னம், இது லக்னமாக இருந்தால் இது இரண்டாம் பாவம். அதே போன்று இந்த லக்னம் தனுசு ராசி லக்னமாக இருந்தால் இது மகர ராசி சரராசி. இப்படி லக்னத்துக்கு இரண்டாம் பாவமாக அமைகிறதால் இந்த இரண்டாம் பாவமாக அமையப்பெற்ற சரம் என்ற ராசியை பெற்றவர்கள் நாளுக்கு நாள் பொன் பொருள் சேர்ந்து கொண்டே போகும் நண்பர்களே. இது பொதுவானது. இதற்கடுத்து அந்த அவருடைய ஜாதகத்தில் அந்த இரண்டாம் பாவம் நல்ல நிலையில் இருந்தால் வளர்ந்து கொண்டே போகும். அது சரியில்லாத நிலையில் இருந்தால் குறைந்து கொண்டே போகும். அது அவருடைய ஜாதகத்தின் விதி குடிப்பினை எப்படி உள்ளதோ அதை பொறுத்தே இது நடக்கும். இப்பொழுது நாம் சரராசியை பற்றி பார்ப்போம். அடுத்த பதிவில் ஸ்திரராசியை பற்றி பார்ப்போம். வணக்கம் நண்பர்களே.